வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இம்பார்ட்டண்ட், என்ன சொல்கிறது, எல்லாமே இம்பார்ட்டண்ட் தான். அதாவது கர்மா. இந்த கர்மாவை பற்றி பேசுறதுனா டாபிக் ரொம்ப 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 பெருசாக இருக்கும். ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் நடுவில் தான் இந்த கர்மான்னு வருது. ஆக்சுவலி இந்த உலகம் இயக்க இயங்குறது கர்மா வச்சு மட்டும்தான் நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. கடவுள் தான் இந்த கர்மாவை கிரியேட் பண்ணாரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லுமே இயங்குறது கர்மா பேஸ் பண்ணி. ஒரு ஒரு பிளானட்லேயும் ஒரு ஒரு எனர்ஜி ஆப்போசிட்டாக நடக்கும். இப்போ உங்களுக்கு சொன்னால் Newton's law, for every action there is an equal and opposite reaction சொல்லுவாங்க. அதுதாங்க கர்மா. ஆக்சுவலி இந்த கர்மால தான் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே ஒர்க் ஆகுது. அது எப்படின்னா, இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது ஒரு அம்மாவுக்கு இப்போ குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை எப்படி பிறக்குதுன்னு நமக்கு தெரியும், ஓகேவா? ஒரு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்னால அது அங்கே நடந்தனால அதோட விளைவு பிறந்துச்சு. இந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது ஃபஸ்ட்டு டே அது வந்து, அதாவது ஹார்ட் பீட்லாம் வந்ததுக்கப்புறம் அது என்னெல்லாம் அம்மா சாப்பிட்றாங்களோ அது பேஸ், அந்த அம்மா சாப்பிட்ற ஃபுட்டு வச்சு தான் அந்த குழந்தை ஹெல்த்தியாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு டே ஃபுட்டு அந்த குழந்தை எப்படி இருக்கும், நல்லா சாப்பிடுதோ நெக்ஸ்ட் டே கொஞ்சம் கூட ஹெல்த்தியாக இருக்கும். செகண்ட் டே அது எவ்வளோ நல்லா சாப்பிடுதோ தேர்ட் டே அது ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு டே அது பண்ணுற, இப்போ நல்லா இல்லாத சாப்பாடு சாப்பிட்டா அது கொஞ்சம் ஹெல்த் கம்மியாக இருக்கும். ஸோ என்ன விஷயம் நம்ம பண்ணுறோமோ அதுக்கு ஒரு விளைவு இருக்கும். அதுதான் கர்மா. நல்லது பண்ணால் நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே அப்படிதாங்க இயங்குது. நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம பண்ணுறதோட விளைவு மட்டும்தான் நம்ம இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுக்கும் இப்போ இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம எப்படி இருக்கோம்னா, பாஸ்ட் டென்ஸில் நம்ம எப்படி இருந்தோமோ அதை பேஸ் பண்ணி தான் ப்ரெசன்ட் டென்ஸில் இருப்போம். இதுலேருந்து யாராலுமே தப்பிக்க முடியாது. பாஸ்ட் டென்ஸில் எப்படி இருந்தோமோ அதில் ஒன்றுமே மிச்சம் வைக்காதுங்க. நீங்கள் இப்போ பாஸ்டில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன விஷயம், அதோட ஒரு விளைவு எப்பயாச்சும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னைக்காச்சும் அது யூஸ் ஆகும். எய்தர் நல்லதாக இருந்தால் அது யூஸ் ஆகும், கெட்டதாக இருந்தால் அதுவும் அதோட எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த கர்மா தாங்க மொத்தத்தில் நம்மளை இதாக்குறது. ஸோ நீங்கள் அதை எப்போ புரிஞ்சுக்கணும், இந்த உலகம் ஃபுல்லாமே கர்மாவில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி கர்மா தான் காட். நம்ம அதனால தான் எல்லாருமே பழைய காலத்தில் சித்தர்கள் சொல்லிட்டு போனாங்க, கர்மா is a பூம்ராங்கன்னு சொல்லிட்டு. ம் சித்தர்கள், அதாவது நம் நம்ம எப்போதும் நல்லது செய்யணும், நல்லது இது இதாக்கணும் சித்தர்கள் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு காரணமே இது. அவங்க அது அவங்க அதை அன்னைக்கே வேற மாதிரி புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்ல கர்மா கெட்ட கர்மா இந்த மாதிரி கன்செப்ட் எல்லாம் சித்தர்கள் கொண்டு வந்தாங்க, ஓகேவா? நம்ம நல்லது, அதனால தான் எப்பவுமே நல்ல சிந்தனைகள் செய் நினைச்சா நமக்கு சிந்தனை கூட நல்லது நினைச்சா நல்லது நடக்கும்.
நம்ம என்ன இப்போ நம்ம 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 திங்க் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, நம்ம செய்கிற விஷயம் மட்டும் இல்லைங்க, என்ன இந்த உலகத்தில் என்ன நம்ம நம்ம என்ன ஒரு விஷயம் நம்ம நினச்சாலும் சரி, செஞ்சாலும் சரி, ஜஸ்ட் ஒரு ஒரு ஆளை பற்றி நம்ம சொன்னாலும் சரி, அதோட விளைவும் நமக்கு கிடைக்கும் என்னவா இருந்தாலும். ஸோ என்ன ஆக்ஷன் அதோட ரியாக்ஷன் நமக்கு கிடைச்சே தீரும். ஓகேவா? அதனால் ஸோ இதை வச்சு தான் நம்ம நம்ம வாழ்க்கையை வடிவமைச்சிருக்காங்க இந்த உலகத்தில். ஸோ நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம இப்போது நல்ல ஹெல்த்தியாக சாப்பாடு சாப்பிட்டு தான் நூறு வருஷம் வாழ்ந்துருப்போம். அதே மாதிரி நல்ல சிந்தனைகள் இருந்தால் கொஞ்சம் கூட நல்லா இருந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போலேருந்து இன்னையிலேருந்து ஒரு ஒரு முடிவு எடுங்க. நம்ம இன்னையிலேருந்து செய்கிறதும் நல்லதாக இருக்கணும், நம்ம திங்க் பண்ணுறதும் நல்லதாக இருக்கணும், நம்ம என்ன சொல்கிறது எல்லாமே நல்லதாக இருக்கும், நல்லதாக நம்ம நினைப்போம். ஸோ நமக்கும் நல்ல லைஃப் வரும். ஓகேவா? இந்த கர்மான்ற கன்செப்டே இதுதாங்க. உண்மையிலே கர்மா தாங்க இந்த பிரபஞ்சம், வேறு ஒன்றுமே இல்லை. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி நம்மளை யாருமே இப்போ கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை, நம்மளை நம்மளே தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம செய்கிறது தான் நமக்கு கிடைக்குது. இப்போ இதில் இன்னொன்று இருக்குது, சித்தர்கள் சொல்லுவாங்க, ஜோ இந்த அஸ்ட்ராலஜியில் சொல்லுவாங்க, அப்பா செஞ்ச தப்புக்கு புள்ள அனுபவிப்பாங்க. அது கண்டி அது உண்மைதான். ஏன்னா இப்போது நான் செஞ்ச ஒரு தப்பு அது வந்து அதோட விளைவு எனக்கு வந்து முடியாது. ஏன்னா நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது சிலப்போ என்னோட பசங்க வழியில் அது எப்படியாச்சும் அது வந்துடும், அதோட ரியாக்ஷன் கிடைக்கும். அதனால தான் அப்பா செஞ்ச தப்பு அப்பா செஞ்ச தப்பு புள்ள செஞ்ச தப்பு இந்த மாதிரி சொல்லிட்டு போவாங்க சித்தர்கள் அஸ்ட்ராலஜியில். அதெல்லாம் உண்மைதான். நீங்கள் சயின்ஸில் வச்சு பார்த்தா இந்த நியூட்டன்ஸ் லாவை வச்சு கம்பேர் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம ஆன்மீக ரீதியில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் யோசிக்க எல்லாமே நான் சொன்னேன்ல, நான் ஃபர்ஸ்ட்லேயே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், சயின்ஸில் நம்ம கொஞ்சம் டெப்த்தாக போனீங்கனாலும் டிவோஷ்னலாக இல்லைன்னா ஸ்பிரிச்சுவலில் நம்ம கொஞ்சம் கூட டெப்த்தாக போனாலும் கடைசியில் வந்து சேர்ற இடம் ஒன்றா தான் இருக்கும். அது வரைக்கும் ஆளுங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் போய் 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 லாஸ்ட்டில் வரும்போது ரெண்டுமே ஒரே இடத்துல தான் வந்து சேருவாங்க. அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த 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 இதில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் புரிஞ்சிச்சுன்னு தெரில, ஏதாச்சும் டவுட் இருந்தால் சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ணி தரேன். ஸோ இவ்வளோ தாங்க இன்றைக்கி டாப்பிக்கு. ம் ஸோ கர்மா தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு, அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.